D D H R F நடத்திட்டு இருக்கிற ஒன்பதாவது மாநாடு, அதுவும் மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா வந்து தமிழில் நடத்தப்படுகிற ஒரு மாநாடு. இது ஒரு சிறப்பான அம்சம்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே நம்ம தமிழ் நம்ம தாய்மொழியில் பேசுறது மட்டும்தான் வந்து ரொம்ப அதிகமாக மனசுக்குள்ளே போய் சேருகிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த மாநாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. எதையெல்லாம் நாம் கவனப்படுத்த வேண்டி இருக்கு, மனித வளத்தை எப்படியெல்லாம் நாம் கையாள வேண்டி இருக்கு அப்படின்ற பொழுது, ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், இல்லை பின்தங்கியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு பணி இடத்துல இருக்கிற எல்லா இன்னல்களையும் இக்கட்டுகளையும் எப்படி தீர்ப்பது என்பதை பற்றியும் ஒரு சமத்துவத்தை பேணி காக்கிற மாதிரியான எத்தனையோ சிந்தனைகள் பகிரப்பட்டது பார்த்தேன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. ஏனென்றால் நிறைய டெசிஷன்ஸ் எடுக்கிற இடத்துல இருக்கிறவங்க இப்படியான ஒரு சிந்தனைக்குள்ளே போனாதான் வந்து ஒரு மைண்ட் செட்டு உருவானாதான் அது எல்லாருக்குமான ஒரு சமூகமாக நம்ம வந்து மாற்றி எடுக்க முடியும் அப்படின்றது. முக்கியமாக வந்து வேலை செய்கிற இடத்துல இருக்க வேண்டிய ஒரு இணக்கம், அந்த சரியான நேர்மையான ஒரு அரசியல், அதை செயல்படுத்துவதற்கான ஒரு திங்க் டேங்க் மாதிரி இது இருந்தது. ரொம்ப சிறப்பான ஒரு ஏற்பாடுகளும் செய்திருந்தாங்க. மிக முக்கியமாக அனைவரும் தமிழில் பேசினது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நிறைய செமினார்ஸ்க்கு போகும்போது வந்து அங்கே எல்லாருமே இங்கிலீஷில் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பித்து தமிழுக்கு ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடுவேன். இங்கே வந்து எந்த இடத்துலையுமே எனக்கு இது இங்கிலீஷில் பேச வேண்டிய அவசியம் ஏற்படலை அப்படின்றது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் இந்த மாநாட்டுக்காக உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும். மேன்மேலும் உங்களுடைய இந்த பணி சிறக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா உங்களுடைய பணி சிறப்பாக நடந்தால் தான் நம்ம மக்களுடைய உரிமைகள் காக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள்.